இந்த ஆண்டு 2026 பரபவ வருஷம் எப்படி இருக்க போகுது? அதாவது அந்த பரபவ வருஷம் பாத்தீங்கன்னா, அதாவது சுக்கிர ஓரையில இந்த வருடம் பிறக்குது. இந்த 2026 வருஷம் வந்து சுக்கிர ஓரையில பிறக்குது. இந்த வருஷத்துடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ராஜா யாருன்னா குரு பகவான் தான் இந்த வருஷத்துடைய ராஜா. 2026 ராஜா வந்து குரு பகவான் தான். சோ அதனால குரு பகவானாவே சொல்லவே வேண்டாம். நல்ல ஒரு கிரகங்கள், அதாவது நல்ல ஒரு கிரகம் வந்து இந்த வருஷத்துடைய ராஜாவா வர்றதுனால எல்லா விதத்திலையும் ஏற்றம் நிறைந்த வருஷமாக இந்த வருடம் எல்லா ராசிக்காரங்களுக்கும் இருக்க போகுது. இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதாவது குரு பகவான்னாவே குருனாவே நல்லதுதான் செய்வாரு. அதாவது சுப கிரகம் சொல்லி சொல்லுவாங்க. இந்த சுப கிரகம் என்ன பண்ணும்னா, அதுவும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், குருனாவே வந்து பொன் பொருள், பொன் தான். சோ குரு வந்து அதாவது இந்த நகைகள் பாத்தீங்கன்னா இந்த வருடம் வந்து ரொம்ப ஏற்றம் நிறைந்த வருஷமா தான் இருக்க போகுது. அதிகமா நகை வந்து விலைவாசி ஏறப்போகுதுன்னு கூட சொல்லுவேன் இந்த வருஷம். அதே மாதிரி மழையும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய இருக்க போகுது. வெயிலும் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்க போகுது. சோ அதனால வெயிலும் அதிகமா இருக்க போகுது, மழையும் அதிகமா இருக்க போகுது. நல்ல மாற்றங்கள் நிறைய விஷயத்துல வந்து ஏற்றம் இருக்கக்கூடிய மாற்றங்களாக நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. அதே மாதிரி காய்கறி வியாபாரத்துல பாத்தீங்கன்னா ஏற்றம் நிறைந்த வருஷமா தான் இருக்க போகுது. கொஞ்சம் காய்கறிகள்லாம் வந்து விலைவாசி அதிகமா ஏறப்போகுதுன்னு கூட சொல்லுவேன் இந்த வருஷம். அதே மாதிரி புதிய விதமான வைரஸும் பாத்தீங்கன்னா, வைரஸ் தொற்றும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பா நிறைய வரத்துக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால ஏதாவது ஒரு சின்ன ஃபீவர் வந்தா கூட உடனே போயிட்டு டெஸ்ட் எடுத்து அது என்ன ஏதுன்னு பாத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா புதுவிதமான வைரஸ்களால நிறைய இழப்பு ஏற்படக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த வருடம் இருக்கிறதுனால அது மட்டும் கொஞ்சம் பாத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வண்டி வாகனத்திலயும் பாத்தீங்கன்னா புதுவிதமான வண்டி வாகனங்கள்லாம் வந்து நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. இந்த வருடம் 2 பெயர்ச்சி இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, ரெண்டாவது ராகு கேது பெயர்ச்சி. அதாவது ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வந்து இந்த பெயர்ச்சிகள் நடைபெறுது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் எல்லா ராசிக்காரர்களுக்குமே நிறைய மாற்றங்கள் இந்த வருடம் நடக்க போகுது. நல்ல ஒரு வருடமாக இந்த வருடம் எல்லாருக்குமே இருக்க போகுது. அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.